அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களுடைய பேசி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா, நம்முடைய உலகம் எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது, உலகத்தை எது இயக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பெருவாரியான மனிதர்களுடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கிறதோ அதுதான் இந்த உலகத்தினுடைய ப்ரோக்ராம், நிகழ்ச்சி நிரல். ஒரு 2000 வருடங்களுக்கு முன்னர் இருந்த மக்களின் மனோநிலைகள், அதற்கு பிறகு ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி கிழக்கிந்திய கம்பெனி இந்த ஒவ்வொரு நாடுகளை போய் பிடித்து அவர்கள் ஆட்சி செய்துவிட்டு அவர்களுக்கு சுதந்திரம் என்பதை கொடுத்துவிட்டு அவர்கள் சென்றவுடன் அந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களின் மனோநிலை. அப்படி பார்க்க போனீங்க அப்படின்னா, இந்த கிழக்கிந்திய கம்பெனி போயிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து அவர்களுடைய அந்த வியாபாரத்தை செய்தார்களோ, எந்தெந்த நாட்டெல்லாம் தன்னுடைய அந்த ஆட்சி அதிகாரத்தை அமைத்தார்களோ அந்த நாடுகள் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா காலனி ஆதிக்க நாடுகள்னு சொல்லுவாங்க. அந்த நாடுகள் எல்லா நாடுகளினுடைய இது பார்த்திங்க அப்படின்னா அறிவியலை நாங்கள் அதிகமாக வளர்த்து கொடுத்து விட்டோம், அவர்களை நாகரிகத்தின் பாதையிலே செல்ல வைத்து விட்டோம் என்று தான் வந்து இந்த ஆங்கில அந்த கிழக்கிந்திய கம்பெனிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய நிலையில் இவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மனித நேயம், ஹியூமனிட்டி என்று சொல்லக்கூடிய மனித பண்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பண்புகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர்கள் வந்து வியாபாரம், பொருளாதாரம் அப்படின்ற ஒரு நிலையில் இவர்கள் வந்து அதை ஓவர் ஷேடோ பண்ணிட்டாங்க. அப்போது பொருளாதாரத்திற்காக மனிதன் எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு மனோநிலையை இவர்கள் ஏற்படுத்தி விட்டார்கள். இதைத்தான் அவர்கள் வந்து வெஸ்டர்ன் ஃபிலாசபி, வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நம்முடைய கிழக்கத்திய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மனித வாழ்வு மேம்பாடானது, மனித வாழ்வு தான் பிரதானம். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அறிவியல் சில நன்மைகளையும் நமக்கு செய்கிறது. என்ன அப்படின்னா, நம்முடைய உயிரணுக்கள்லாம் எவ்வளோ முன்னால் நாட்களுக்கு முன்னாடி வந்திருக்கும், மனிதனுடைய அந்த எவல்யூஷன் வந்து எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் இவர்கள் வந்து ஆராய்ச்சியின் மூலமாக சொல்கிறாங்க. அது ஒரு ஹைப்பாத்திசிஸ் தான், ஒரு கெஸ்ஸிங் தான். அதை வந்து ஒரு ஆராய்ச்சியின் மூலமாக இவ்வளவு காலத்திற்கு முன்னால் நாம் வந்திருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு ஹைப்பாத்திசிஸ்.
ஆனால் மனிதனாகப்பட்டவன் 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த மனிதம் அப்படின்றது வந்து ஒன்று வந்துருச்சு. மனிதர்கள் ஒன்று வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் பலவிதமான அந்த வாழ்வியல் முறையிலே வந்து நாகரிக வளர்ச்சி என்ற நிலையிலே கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய அந்த வாழ்வியலை வந்து மாற்றி அமைத்து கொண்டு வந்து மனிதம் தன்னுடைய உயர்ந்த நிலையை அடைவதற்கான அந்த ஞான நிலை, அந்த விஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த ஞான நிலையை அவர்கள் எய்தக்கூடிய நிலையிலே நம்முடைய சித்த பெருமக்கள், ரிஷிமார்கள் இவர்கள்லாம் வந்து கொண்டு வந்து நம்மளை நிறுத்தினாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஆனால் அதற்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மேற்கத்திய கலாச்சாரம் வந்து இந்த கிழக்கத்திய கலாச்சாரத்துக்கு வந்தது. அப்போ அது வரைக்கும் இந்த மனிதர்கள்லாம் எதை மாதிரியான வாழ்வுக்கு வந்து இவர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுப்பார்களானா, அமைதியான வாழ்வு, ஆரோக்கியமான வாழ்வு, என்ன பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய வாழ்வு, ஜீவகாருண்யம் என்ற நிலை, அன்பு, கருணை, தயை, இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இருந்தாங்க. உடனே சில பேர் கேட்கலாம், அதுக்கு முன்னாடி வந்து இவன் வேட்டையாடிக்கிட்டு வேட்டையாடிகளாக இருந்தார்கள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போனாங்க. சில நேரத்தில் வந்து மனிதர்களையே உணவாக கொள்ளக்கூடிய அந்த கேனிபாலிசம் அப்படின்ற ஒரு நிலையில் இருந்தாங்க. இப்படி சில பேர் கேள்வி கேட்கலாம். ஆனால் அது எல்லாமே வந்து பழக்கத்தின் பேரில், நாகரிகத்தினுடைய வளர்ச்சியின் பேரில் இவர்கள் ஒவ்வொரு தவறுகளையும் திருத்தி கொண்டு கடைசியிலே வந்து நின்ற இடம்தான் ஞான நிலை. அப்போ அந்த ஞான நிலையில இருந்து இவர்கள் வந்து இன்னொரு அடுத்த படிக்கு போகிறாங்க. இல்லறத்தில் இருந்துக்கிட்டு, அதாவது ஒரு குடும்பமாக வாழ்ந்து கொண்டு, அந்த சமூகமாக வாழ்ந்து கொண்டு, இந்த சமூகத்தில் இருப்பவரையும் நாமும் நல்லா இருந்து இந்த சமூகத்தையும் நல்லா வைத்து கொண்டு கூடிய அந்த ஒரு இல்லற யோக நிலையை இவர்கள் வாழ ஆரம்பித்தார்கள். அதுதான் மனிதனுடைய நாகரிகத்துடைய ஒரு உயர்ந்த ஒரு கட்டமைப்பாக இருந்தது. ஆனால் அதற்கப்புறமா வந்து இந்த வெஸ்டர்ன் கலாச்சாரம், இந்த வெஸ்டர்ன் கலாச்சாரம் எப்படி எல்லாரும் வந்து காலனி ஆதிக்கம், அதாவது ஆங்கில இந்த கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு இது, அவர்கள் என்ன பண்ணாங்க, வணிகம் செய்வதற்காக ஒவ்வொரு இடத்துக்கு வந்தாங்க. இந்த மாதிரி வணிகம் செய்வதற்கு வந்தபோது என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்தந்த நாட்டில் இருக்கிற அந்த செல்வ வளங்களை இவர்களுடைய தந்திரத்தின் மூலமாகவும் அல்லது அடக்குமுறை மூலமாகவும் அந்த செல்வங்களை இவர்கள் சூறையாடி கொண்டு அப்படி அப்படியே உலகம் முழுக்க வந்து இது பரவிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலையில் இது வந்து வந்துருச்சு. இப்போ இவங்க வந்தாங்க, ஆட்சி செய்தாங்க, இங்கே இருக்கிற மன்னர்களை வந்து அவர்கள் ஒற்றுமை இல்லாமல் செஞ்சுட்டு அவர்களை பிரிச்சாள்ற சூழ்ச்சி, அதை யார் யாருக்கு என்னென்ன வீக்னஸோ அதை எல்லாமே அவங்கவுங்க செஞ்சாங்க. பணம் வேண்டுபவர்களுக்கு பணம், இடம் வேண்டுபவர்களுக்கு இடம், அவர்களுக்கு பதவி வேண்டுமென்றவங்களுக்கு பதவி கொடுத்தாங்க. அதற்கப்புறமா வந்து இவர்கள் மது மாதுன்ற நிலைமையில் கூட அவர்கள் அந்த லோ லெவலில் அந்த டிப்ளமசியை அவங்க செஞ்சாங்க.
புரியுதுங்களா? அந்த மாதிரி செஞ்சுட்டு இன்றைய காலகட்டத்தில் நாம் எங்கே வந்து நின்றுருக்கோம் அப்படின்னா, இது வந்து காலனி ஆதிக்க நாடுகள் ப்ளஸ் வந்து ஒரு தனி சார்புடைய நாடுகள், இப்படிப்பட்ட நாடுகள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த உலகமயமாக்கல் அப்படின்ற ஒரு நிலையில் போகும்போது தான் அங்கே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வல்லரசு அப்படின்ற ஒரு நிலையிலே இவர்கள் ஏற்படுத்தி கொண்டு தானே இந்த உலகத்தினுடைய அந்த ஒரு சட்ட செயல் திட்டமாக நாம் இருக்க வேண்டும், நாம் தான் வந்து நம்முடைய அந்த செயல் திட்டம் தான் இந்த உலகம் முழுக்க வடிவம் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இவர்கள் வாழ ஆரம்பித்தார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு இந்த மக்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய அவல நிலைகளாக அங்கங்கே போர். இப்போ இந்த போர் எவ்வாறு ஏற்படுகிறது, அந்த போர் புரிபவர்களுக்கான அந்த ஆயுதங்கள் எவ்வாறு கிடைக்குதுன்னு நீங்கள் பாருங்களேன். இதைத்தான் இந்த வல்லரசு நாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்க, பேக்டோரில் இருந்துக்கிட்டு ஒரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரியான கலவரங்கள் போன்ற விஷயங்கள்லாம் தூண்டி விட்டுட்டு கடைசியில் வந்து தொட்டிலையும் கிள்ளி விட்டுட்டு பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இலங்கையில் நடந்த அந்த மிகப்பெரிய கொலைபாதக செயல், இன்றைக்கி அந்த இலங்கையில் தோன்ற இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மாசாக எலும்புக்கூடுகள் வர்றதை வந்து நம்ம பார்க்குறோம். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து நாம் பாலஸ்தீனத்தில் போயிட்டு இதே மாதிரி தோண்டினோம் அப்படின்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து பாலஸ்தீன இடத்துல வந்து அந்த காசா ஸ்ட்ரிப்பில் போயிட்டு அங்கே தோண்டினீங்கன்னா அங்கேயும் இதே மாதிரியான எலும்புக்கூடுகள் கிடைக்கும். இப்போ அதே மாதிரி சிரியா போன்ற நாடுகள்லாம் போயிட்டு அங்கேயும் தோண்டினீங்கன்னா அங்கேயும் வந்து இந்த மாதிரி எலும்புக்கூடுகள் கிடைக்கும். அப்போ மனிதர்களை அழித்தொழிக்கின்ற ஒரு நிலையிலே இந்த உலகம் இன்றைக்கி மாறிடுச்சு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் வந்து மாறுவதற்கு என்ன நிலை? அவர்கள் வந்து நாம் போயிட்டு நேரடியாக எதையாவது செய்ய முடியுமானா செய்ய முடியாது. அப்போது நம்மளுடைய எண்ணங்களை நாம் மேம்படுத்துவதன் மூலமாக, இப்போ உதாரணமாக வந்து ஒரு சின்னதான ஒரு லைட்டை வந்து அதை வந்து டம்மி பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய லைட்டு வச்சோம்னா அந்த சின்ன லைட்டினுடைய அந்த தாக்கம் குறைஞ்சி போயிடும். அப்போ மனிதனுடைய அந்த எண்ணத்தை வந்து நன்றாக மனிதநேயம் வளர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை வந்து நாம் மேம்படுத்தினோமானால், உலக மக்கள் எல்லோரும் மேம்படுத்தினால் இது சாத்தியம். என்ன சாத்தியம்? உலக அமைதி சாத்தியம், உலக அழிவை தடுக்கக்கூடிய அந்த நிலை சாத்தியம். இல்லை நாம் வந்து வரலாறு பேசிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு எல்லாருக்குமே ஒரு நாள் வந்து மரணம்ன்றது வரதான் செய்யும். அன்னைக்கு இந்த உலகத்தில் நாம் இல்லாமல் போயிடும். இன்றைக்கி கூட எல்லாரும் பண்ணுவாங்க, எவ்வளோ நீங்கள் சேர்த்து வச்சாலும், எந்த பதவியில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும், நாம் வந்து ஒரு நாள் சாகும் பொழுது இதை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நாம் போகணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதர்களுக்கு ஒரு குறுகிய நிலைன்ற போது ஒரு அதிகாரம் வந்துடுச்சு அப்படின்னா அதன் மூலமாக பல பேரை வாழ வைக்க வேண்டும். அந்த மாதிரி வாழ வச்சவங்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க.
அந்த மாதிரி நல்ல விதமாக மக்களை வாழ வேண்டும் என்று வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் தன்னுடைய சுயலாபத்திற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக எந்த அளவுக்கு நாம் அந்த அதிகாரத்தையும் அந்த பதவியையும் அந்த பட்டத்தையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நிலையில் தான் இந்த மக்கள் வந்து அதிகமாக இந்த அதிகார வர்க்கத்தினர் வந்து அந்த ஆசைப்படுறாங்க. இதன் காரணமாகவும் பெருவாரியான மக்கள் அவர்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் அந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் சுரண்டி அவர்கள் ஏகபோகமாக வாழ்கிறார்கள். இந்த உழைக்கின்ற மக்கள் வந்து துன்பத்திலே ஆட்படுகிறார்கள். ஸோ அப்போ இந்த ஒரு நிலை மாறணும் அப்படின்னா நம்முடைய எண்ணங்களை நாம் மேம்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு தான் நம்முடைய ஃபிலாசபர் சொல்கிறாங்க, அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அறிவியலும் தத்துவமும் இரண்டையும் ஒன்றாக பாவித்த அறிஞர்கள்லாம் வந்து இன்றைக்கி அதை தான் சொல்கிறாங்க. நம்முடைய உலகமே இந்த வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ண அலைகள் மூலமாக தான் இயங்குது. இந்த எண்ண அலைகளை நாம் சீர்தூக்கினோம்னால் நாம் மிக உயர்ந்த நிலையை, நாம் இந்த மனிதத்தை மீண்டும் அந்த ஒரு நிலைக்கு கொண்டு போகலாம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த சித்தர் காலத்துலலாம் இருந்தது, ரிஷி காலத்துலலாம் இருந்த அந்த நிலையை விட இன்றைக்கி இந்த உலகத் தலைவர்கள், இந்த உலக மக்கள் எல்லோரும் இந்த ஒரு அமைதி இந்த உலகத்தில் நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க அப்படின்னா அது இந்த நேரத்தில் தான் சாத்தியம். காரணம் என்னென்னா, நமக்கு தகவல் தொழில்நுட்பம் ரொம்ப நல்லா வளர்ந்து போச்சு. இப்போ ஒரு விஷயத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னா, ஒரு கான்செப்டை இன்னொரு இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னா இந்த தகவல் தொழில்நுட்பம் நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கிறது. தீமையும் இருக்கிறது, நன்மையும் இருக்கிறது. இப்போ என்ன அப்படின்னா, உலகம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, தீமையான விஷயங்கள், வியாபாரத்திற்கு தேவையான விஷயங்கள், இந்த எவ்வாறெல்லாம் இந்த மக்களை வந்து ஒரு பிஸ்னஸில் ட்ராப் பண்ணும் அல்லது வந்து நுகர்வு கலாச்சாரத்தில் ட்ராப் பண்ணுன்ற நிலையில் இந்த ஊடகங்களை இவர்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறார்கள். அதே இந்த உலகமாகப்பட்டது சிறிது இந்த மனித நேயத்தையும் இவர்கள் பரப்பினார்களானால் இந்த உலகம் வந்து மறுபடியும் வந்து நல்ல ஒரு நிலையிலே வந்துடும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாடு இன்னொரு நாடை வந்து போர் புரிகிறாங்க அப்படின்னா அதை இன்றைக்கு ரொம்ப ஈஸியாக எளிமையாக தடுக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இந்த உலக வணிகமயமாக்கல் இருக்கிறது. ஆனால் அதை வந்து செய்யறதுக்கு வந்து இந்த உலக நாடுகளுக்கு வந்து உலக நாட்டு தலைவர்களுக்கு வந்து ஒரு ஆசை இல்லை. அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், தன்னுடைய சுயலாபமும் அங்கே இருக்கிறது. ஸோ எனவே அந்த சுயலாபத்தை வந்து விட்டுட்டு உலக மக்கள் எல்லோரையும் நாம் காக்க வேண்டும் என்கின்ற ஒரு தலைமை, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ், இந்த மக்கள் ஒரு எவாலுவேட் ஆனாங்கன்னா, எவால்வ் ஆனாங்கன்னா, அதாவது பெருகினார்களானால், அதாவது உழைப்பினுடைய தத்துவம், பிறப்பினுடைய தத்துவம், பணத்தினுடைய அந்த மேன்மை, அதனுடைய பவர், இது எல்லாத்தையும் உணர்ந்த ஒரு மனிதன், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இயற்கையினுடைய படைப்பினுடைய தத்துவத்தை உணர்ந்த தலைவர்கள் இந்த உலகத்திலே வந்தாங்கன்னா மறுபடியும் இந்த மனிதநேயம் மலர்ந்து இந்த உலகம் முழுக்க அமைதி வரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் வரும். மாறாக இன்றைய இருக்கிற தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் வந்து அந்த ஆட்சி கட்டி, நீங்கள் வந்து பெரிய உலகத்துடைய வல்லரசு என்று சொல்லக்கூடிய அந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்க கூட ஒரு எத்திக்கலாக இல்லாமல் ரொம்ப அன்எத்திக்கலாக பொய் பேசுறது போன்ற விஷயங்களெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து மீடியாக்கள்லாம் எக்கச்சக்கமாக வந்துடுச்சு. அவர்கள் ஒவ்வொருவரும் பேசுகிறது வந்து பதிவாகிறது. ஆனால் ஒரு இடத்துல ஒன்று பேசிட்டு இன்னொரு இடத்துல இன்னொரு பேசுறது அப்படின்றது இது வந்து சிறுபிள்ளைத்தனமான ஒரு அந்த மனோநிலையிலலாம் ஒரு பெரிய உலக வல்லரசுன்னு சொல்லக்கூடிய அந்த தலைவர் கூட அந்த ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு நிலையில் இருக்கிறாருன்னா அது வந்து மிகவும் கேலிக்குரியது. அது வந்து ரொம்பவும் ஒரு கடினமான ஒரு விஷயம் இந்த மனித குலத்துக்கு. ஸோ இதை தான் நாம் பார்க்க வேண்டும். இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதரும் நம்மளால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் ஒவ்வொரு மனிதரும் நம்மளுடைய பிறப்பின் மூலக்கூறுகளை நாம் ஆராய்ந்து, பிறப்பு எவல்யூஷன் இந்த அளவுக்கு கடுமையான ஒரு விஷயத்தை பண்ணி தான் நமக்கு மானுட பிறப்பை கொடுத்திருக்கிறது என்ற ஒரு தத்துவத்தை நாம் புரிந்து கொண்டு, இதனுடைய முக்கியத்துவம், உடலும் உயிரும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம், வாழ்வு என்பது எவ்வளவு அதிமுக்கியத்துவம் அப்படின்றத நாம் உணர்ந்து இந்த ஒரு விஷயத்தை நாம் அனைவருக்கும் பகிர வேண்டும். அந்த மாதிரி பகிரும்போது நல்ல விஷயங்களை நாம் அடுத்து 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 நாம் பகிர்ந்து கொண்டே வந்தோமானால் இது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இந்த உலகம் இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நிலை நாளுக்கு உலகம் அமைதி வருவதற்கான சாத்தியக்கூறு, அட்லீஸ்ட் போர்கள் அதிகமாக இல்லாமனாவது இருக்கட்டும். இன்றைக்கி வந்து வியாபாரம் பண்ணு, ஒரு தங்கம் வந்து ஒரே 2024லேருந்து 25க்குள்ளேயே வந்து 3000 3500 ரூபாய் ஒரு கிராமுக்கு வந்து உயர்த்தி கொடுக்குறாங்க. தங்கம் வந்து சொல்லலை எனக்கு வந்து 3000 வைங்க 4000 வைங்கன்னு சொல்லிட்டு மனிதர்கள் இவர்கள் வியாபாரம் அந்த நுணுக்கங்கள் அந்த எக்கனாமிக் போன்ற திட்டங்கள்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்கிறாங்க. இந்த கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயத்தெல்லாம் சாமானிய மக்கள் கூட, என்ன ஏழையாக இருக்கிற மக்கள் கூட வந்து ஒரு 20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவில் இவர்களுடைய அந்த விளம்பர யுக்திகள்லாம் போட்டு அவர்கள் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பங்கு வர்த்தகம் அப்படின்ற பேர்லேயும் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு போர் ஆரம்பிச்சதுன்னா ஏறக்குறைய 1 லட்ச ரூபாய்க்கு இருந்த கிரிப்டோ கரன்சினுடைய அந்த மதிப்பு உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா $100 கிட்ட இறங்கி போச்சு, 1000 ரூபாயாக குறைந்து விட்டது அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் இப்போ நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து வியாபார தந்திரம் இல்லாமல் இது ஒரு எத்திக்கலான விஷயம்ட்டு யாருன்னா நினச்சிங்க அப்படின்னா அதுதான் கிடையாது. இதெல்லாம் ஒரு வியாபார தந்திரம். ஆக உலக வல்லரசுகளுடைய தந்திரம், உலகை இயக்குகின்ற அந்த பொருளாதார வல்லுநர்களுடைய தந்திரமாக இருக்கிறது.
அந்த பொருளாதார வல்லுநர் யார்கிட்ட இருப்பார்? உலக பெரும் பணக்காரனுடைய ஒரு நிலையில் அவர் இருப்பார். இதுதான் இந்த உலகத்தில் நடந்துட்டுருக்கு. அப்போது மனிதநேயம் மறுபடியும் தழைத்தோங்கி பிற மனிதர்களும் நாமும் ஒன்றுதான் என்கின்ற ஒரு மனோநிலையிலே இந்த உலக மக்கள் எப்போது வருகிறார்களோ அன்றைக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலே சாந்தி சமாதானம் நிலவும். அப்படி இல்லை, இது இப்படியே போச்சு அப்படின்னா இன்றைக்கி உலக வெப்பமயமாதல், உலகம் இயற்கை வந்து நம்மளை இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காது. நான் நினச்சா வந்து அடுத்தவன் மேலே வந்து குண்டு போடுவேன், அவன் வந்து நொடிஞ்சு போனவன் என்னை எதுவும் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இல்லை, வேறு யாராவது அவனுக்கு உதவி பண்ணனா உன்னை பொருளாதார நிலையில் வந்து உன்னை நான் லாக் பண்ணிவிடுவேன் அப்படின்ட்டுலாம் இப்படியே அட்டுழியத்தை பண்ணிக்கிட்டே போனோம்னா உலகம் இயற்கை ஒரு நாள் நம்ம வச்சு செஞ்சிடும். அது வரப்போகுது. ஒன்று மனிதர்களாக மாற வேண்டும், என்ன இல்லை இயற்கை நம்மளை மாற்றிவிடப் போகிறது. இன்றைக்கி வந்து ஒரு பூகம்பம்னு ஒன்று வந்ததுன்னா அதை தடுக்கிறதுக்கு எந்த வல்லரசு நாடால் முடியும்? முடியாது. ஒரு இயற்கை சீற்றம்னு வந்ததுன்னா அதன் மூலம் அதை வந்து தடுக்கக்கூடிய அதிகாரம் எந்த வல்லரசு தலைவருக்கு இருக்குது? கிடையாது. ஸோ எனவே நாம் மனிதநேயத்தை மீண்டும் வளர்த்து இந்த மனிதர்கள் எல்லோரும் ஆனந்தமுடன் அமைதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த ஒரு நாகரிகத்தை நாம் வர வைக்கணுமே தவிர கொத்து கொத்தாக குண்டுகளை போட்டு அழித்தொழிக்கும் ஒரு நாகரிகம் கற்ற மனிதன் என்ற ஒரு அவப்பெயரை இந்த மனித இனம் பெறக்கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த தகவல்களை உங்களுக்கு கொடுக்கிறோம். நல்ல விஷயங்களை இந்த உலகிற்கு பகிர்ந்து தனி மனித முன்னேற்றம், தனி மனித ஒழுக்கம் இங்கே பெருக ஆரம்பித்து விட்டால் அங்கே இருந்து உருவாகின்ற தலைவர்கள் நல்ல ஒரு ஒழுக்கமான தலைவர்களாக வருவார்கள். அந்த தலைவர்கள் மூலமாக எதிர்கால சந்ததியினர் மிக மிக ஆனந்தமாக, அற்புதமாக, சந்தோஷமாக மனிதநேயத்துடன் வாழ்வார்கள் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.